நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோன்னா, நாளைக்கு ஃப்ரைடே, நாளைக்கு 50 பேருக்கு அன்னதானம் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போமே போய் காசு கொடுக்க போகிறோம். ஆமாம், அக்கா கொடுக்க சொன்னாங்க, கொடுக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து ஃபுட்டு கொடுத்துருந்தோம், வினி அக்கா சொல்லி கொடுத்துருந்தோம். அதில் நிறைய கற்றுக்கிட்டோம். அந்த கற்றுக்கிட்டது தான் இப்போ அப்ளை பண்ணுறோம். அவங்க வந்து ஃபுட்டும் கொடுக்கலாம் உங்கள் பிஸ்னஸ் மூலம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க, அன்னதானம் கொடுக்குறது. அதே நாங்கள் ஃபாலோ பண்ணோம். இப்போ அக்கா இன்னொருத்தவங்களும் நம்மளை வந்து ஃபுட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்காக ஹோட்டல் போனோம். இப்போ கேபிக்கு வேறு பர்த்டேல, அதனால இன்விடேஷன் வேறு எங்களுடைய கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வைக்க போகிறோம். ஒரு மினி விலாகாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே,
எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 1/2 அன் ஹவர் ட்ராவல் பண்ணி போனால் இந்த ஹோட்டல் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா முத்தமிழ் நகர் அந்த இடத்துல தான் வந்து இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்திங்களா, இங்கே வந்து ஃபுட்டு வந்து நம்ம டேஸ்ட் பண்ணியிருக்கோம். சாம்பார் சாதம் வாங்கி ஒரு டெமோ பார்த்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே அமௌண்ட் வந்து கொடுத்தா தான் நாளைக்கு அவங்க 50 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இதே ப்ரொசீஜர் தான். ஏன்னா சாப்பாடு ரெடி பண்ணணுன்னா நம்ம முன்னாடியே காசு கொடுத்தா தான் அவங்களும் பொருட்களெல்லாம் வாங்கி நமக்கு சமைச்சி ரெடி பண்ணி வைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற மெனு. நாங்கள் வந்து கேட்டோம், எங்களுக்கு தனித்தனி கவரில் போட்டு நீங்கள் கொடுத்துடணும், ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டில் போய் தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு அடுத்தது அங்கே பில்லெல்லாம் வாங்கிட்டு அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு அங்கே வர வழியிலே ஒரு 10 ரூபா கடை இருந்துச்சு. அங்கே வந்து போனோம். நான் ஒன்றுமே வாங்கலை. சாம் தான் வந்து இந்த வாட்டர் பாட்டிலுக்கு ஸ்ப்ரே பண்ணுறது, சில முக்கியமான பொருட்களெல்லாம் வாங்கினார். அப்படி என்னங்க பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 80 ரூபாய்க்கு சில பொருட்கள் மட்டும் வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா தான். இந்த மீனாகரி கலாங்கரி அப்படியெல்லாம் சொல்கிறாங்க பார்த்திங்களா, அந்த டிசைன் வந்து போட்டுருந்துச்சி. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த காயின் பாக்ஸு. அதுக்கு அடுத்தது இந்த இங்க் லப்பரெல்லாம் யார் யூஸ் பண்ணியிருக்கீங்க சொல்லுங்கள். அழிக்கவே அழிக்காதுங்க இந்த இங்க் லப்பர். இதுலேயே ப்ளூ கலர் வரும், அப்புறமா இந்த கலர் வரும். நான் ஸ்கூலில் வந்து இங்க் லப்பர் வச்சு அழிப்பேன், எனக்கு அழியவே அழியாது, என் பேப்பரே கிழிஞ்சு போயிடும். அதனால் எனக்கு இங்க் லப்பரே பிடிக்காது. அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுவேன்னா, எரேசர் ரப்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து எல்லா பசங்களுமே எச்சி வச்சு அழிப்பாங்க. நானும் அழிச்சிருக்கேன், எல்லாருமே சொல்கிறத விட நானும் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது சில ஹேர் பேண்ட்ஸ், அதுக்கு அடுத்தது கம்மல், கிளிப்பு இதெல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு நான் பார்த்தேன். 10 ரூபா கடைன்னு தான் பேர் வந்து போடுறாங்க. 10 ரூபாய்க்கு இப்போ எந்த பொருளுமே இல்லை. இருக்குது ஒரு 100 பொருட்கள் இருக்குன்னா அதில் ஒரு 20% தான் 10 ரூபா பொருட்கள் வச்சுருக்காங்க. எல்லாமே 15 ரூபா, 25 ரூபா, 30 ரூபான்னு ரேட் ஏறிச்சு. எல்லாமே விலைவாசி ஏறுதுலாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி கரண்டி எல்லாமே விற்கிறாங்க.
அதுக்கடுத்து செராமிக் ஐட்டமெல்லாம் இருந்துச்சு. செராமிக் ஐட்டம் வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே ரொம்ப அழகாகவே இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது நூல் டப்பா. டெய்லரிங் கிளாஸ் போகிறோன்னா அதனால் இப்போ அது கண்ணில் படுது. டெய்லரிங் கிளாஸ்க்கு போகாத முன்னாடி அதெல்லாம் பற்றி நமக்கு ஒன்றுமே தெரியாது. இந்த எஸ்யூக்கு வாங்கலான்னு பார்த்தா நான் வாங்கலை. அதுக்கடுத்தது வீட்டுக்கு வந்துட்டோம்.
சரியான மழை பெய்ய போகுது. வானம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. நாங்கள் இப்போ தான் இன்விடேஷன் கொடுக்க போகிறோம். கிரிஜாக்கா கொடுக்க போகிறோம். லாஸ்ட்டு அவ்வளோதான். சரியான மழை பெய்யுது. செம்ம காத்தடிக்குது. சரியான மழை பெய்ய போகுது. வானம் ஃபுல்லாகவே இருந்துச்சு. நாங்கள் இப்போ தான் இன்விடேஷன் கொடுக்க போகிறோம். கிரிஜாக்கா கொடுக்க போகிறோம். லாஸ்ட்டு அவ்வளோதான். சரியான மழை பெய்யுது. செம்ம காத்தடிக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா மாதவரம் தான். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்க போகுது பார்த்திங்களா, அதுதான் காட்டிகிட்ருக்கேன். இந்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் சக்தி ஸ்கூல்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே தான் அந்த இடம் இருக்குது. நம்ம பர்த்டே செலப்ரேஷன் பண்ண போகிறோம்ல, வர்ற சண்டே வந்து என் தம்பி பையனுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே. அதனால தான் இப்போ இன்விடேஷன் கொடுக்க நாங்கள் வந்து கிரிஜா அக்கா வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். கிரிஜா யூனிக்ஸ் இந்த மேக்கப் பண்ணுவாங்க பார்த்திங்கன்னா, அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நமக்கு நிறைய ஹேர் கட் அவங்க தான் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம வீடியோவில். இன்னும் கூட ஹிந்திக்காரங்க எல்லாருமே மேடம் ஹேர் கட் கயா கயா அயான்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, கமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சாரி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்திங்களா, அது பக்கத்தில் தான் அந்த நம்ம பர்த்டே கொண்டாட போகிற இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டு, ஓகேவா. அந்த ஷெட்டில் தான் டெக்கரேஷன் பண்ணி எல்லாம் சிம்பிளாக பண்ணுறோம். 100 பத்திரிக்கை தான். அப்போனா நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க எவ்வளோ சிம்பிளாக நம்ம வந்து பண்ணுறோன்ட்டு. அதுக்கு அடுத்தது நல்ல மழைங்க, சரியான மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் கிளம்பி வீட்டிலேருந்து வரும்போதே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், திரும்ப வண்டியை திருப்பிட்டு வீட்டுக்கு போயிடலான்ட்டு போயிட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா மழை கொஞ்சம் நின்றுடுச்சு. உடனே வண்டி எடு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் கிளம்பி நானும் சாமும் போயிட்டுருக்கோம். நினச்சி நினச்சி மழை பெய்யுது, திடீர்னு சரியான காற்றடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு அமைதியாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் பழகிட்டோம். சென்னையில் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. மேக்ஸிமம் தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
மினி விலாக் இருந்துன்னு நினச்சி தான் எடுத்தேன். ஆனால் அதுவே 8 நிமிஷம் வந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் எல்லாம் மினி விலாக் போடுங்க, சப்ஸ்கிரைபர் ஏறுது, வியூஸ் ஏறும், ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்ட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதனால் நான் எடுத்தேன். ஆனால் வந்து சாம்க்கு வந்து இது வேண்டாம், இனிமே இப்படி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இனிமேல் நான் உங்களுக்கு லாங் வீடியோ தான் போடுவேன். ஏன்னா அந்த ஸ்க்ரீனு வந்து சாம்க்கு இது எனக்கு எடிட்டே பண்ணி தர மாட்டேன்ட்டார். இதுதான் லாஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நானே மினி வீடியோ இனிமேல் போட மாட்டேன். இப்போ வந்து வந்துட்டோம். நாங்கள் அக்காவுடைய ஸ்டூடியோவில் இருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டூடியோவில் நம்ம 2 ஹேர் கட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஹாப்பி பிளேஸ் வந்து நான் சொல்லுவேன். நாங்கள் ரிலாக்ஸாக போய் உட்காருவோம். நம்ம அக்கா வீட்டுக்கு போனால் எப்படி உட்காருவோம், அது மாதிரி தான் நாங்கள் போய் உட்காருவோம். அது மாதிரி நம்மளுக்கு சேனல் மூலமாக கிடச்ச நிறைய அக்காங்க இருக்கிறாங்க யூடியூப் மூலமாக. எல்லாருமே நான் இதில் வந்து சேர்த்துப்பேன். ஏன்னா சாமியும் என்னையுமே தம்பி தங்கச்சியாக பார்க்குற நிறைய அக்காங்க இருக்கீங்க. அக்கா வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்துட்டாங்க. அக்காவுடைய அவார்டு எல்லாமே நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பத்திரிக்கை வைக்க தான் நான் போயிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. நான் இன்றைக்கி நைட்டே இது போட்டிருப்பேன் உங்களுக்கு மிட் நைட்டில். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து உங்களுக்கு நாங்கள் 50 பேருக்கு சாப்பாடு கொடுக்குற வீடியோவும் போட்டுருவோம். அதுக்கு அடுத்தது அக்காவுக்கு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்புறோம், இன்னொரு இடத்துக்கு போகணும். அதுக்கு அடுத்தது வர வழியில் எங்கள் எனக்கு சிப்ஸு வாங்கி தாங்கன்ட்டு அழுது சாம்கிட்ட சிப்ஸு வாங்கிட்டேன். சாம் திட்டுவார், இதுக்கு பதிலாக பழம் சாப்பிட்லால அப்படின்ட்டு திட்டுவார். நான் எங்கே பழம் சாப்பிட்றேன், கொஞ்சம் சிப்ஸு மட்டும், மழைலாம் பெய்தா ஒரு 60 ரூபாய்க்கு மட்டும் சிப்ஸு வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இது மாதிரி தான் இந்த ரொட்டீன் வந்து அமைஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தது நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணும்னா நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு கொரியர் பண்ணுவோம். எங்களை மறக்காமல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து கொரியர் அனுப்புவோம். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய பொருட்கள் தேவைப்படுது, ஆனால் எப்படிடா இந்தியாவிலேருந்து வாங்கணும்னு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு அதை வாங்கி உங்களுக்கு அழகாக கொரியர் பண்ணிவிடுவோம். அதுக்கான அந்த 1 டே சார்ஜஸ், அதுக்கு அடுத்தது ட்ராவல், அதை நீங்கள் கொடுக்கணும். சில பேர் 35,000 40,000 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வாங்கும்போது அதோடைய வேலை எக்ஸ்டென் ஆகும், அதுக்கு வந்து நீங்கள் கொடுத்துடணும். ஏற்கனவே நம்ம வந்து நிவிதா அக்கான்ட்டு யூஎஸில் இருக்கவங்களுக்கு நம்ம அமிச்சோம், ஒரு 40,000 ரூபாய்க்கு பொருள் அமிச்சோம். அப்போ வந்து நம்ம டெய்லியும் ஒரு வாரம் அது மாதிரி போய் பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்போ வந்து அந்த நாள் வந்து எக்ஸ்டென் ஆகுது பார்த்தீங்களா, அது கணக்கு பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு சார்ஜ் பண்ணிடணும். ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு மசாலா ஏதாவது அரைச்சி வேணும்னாலும் நாங்கள் அதை வாங்கி காய வச்சு அரைச்சி உங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம். இதுதான் நம்ம business update. Bye, thank you for.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?